பிள்ளையார்.
Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் மனிதர்களுக்கு முக்கியமான ஒளியின் தீபத்தை பற்றி எங்களுக்கு வழிகாட்டின தெய்வமான வள்ளலாரின் பிறந்த நாள் அஞ்சாம் திகதி ஐப்பசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருகிறது. நீங்கள் எல்லோரும் வீட்டில் விளக்கு ஏற்றுவீர்கள். ஆனால் நாளை வள்ளலாரின் படம் இருந்தால் அவருக்கு முன் ஒரு அகல் விளக்கு அல்லது ஏதாவது ஒரு விளக்கில் நெய் விட்டு தொடர்ந்து ஐந்து நாள் தீபம் ஏற்றி அவரின் பாடலையோ மந்திரமோ சொல்லி விளக்கின் ஒளியை பார்த்து உங்கள் கோரிக்கையை கேட்டு பாருங்கள். உண்மையாக உடனே தீர்வு கிடைக்கும். அவரை பற்றி நான் உணர்ந்து உள்ளேன். நிறைய அற்புதங்களை கூற விருப்பம். இன்று எனக்கு நேரமில்லை. ஒரு நாள் ஆறுதலாக சொல்லுவேன். சொல்ல சொல்ல கேட்கும் உங்களுக்கு வியப்பு மட்டுமல்ல, இனிப்பாகவும் இருக்கும். நீங்களும் காலை மாலை இந்த விளக்கை பார்த்து வணங்கவும் அல்லது காலையோ மாலையோ வணங்கி பலனை பெறவும். புருவ மத்தியில் ஒளியை காணுவீர்கள். உங்கள் பிரச்சனை உடனேயே தீரும். நீங்கள் எல்லோரும் விளக்கு ஏற்றும் போது பிள்ளையாரின் மந்திரம் சொல்லி பின் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி என்ற வரியை சொல்லி சொல்லி ஏற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் நடக்கும் அதிசயத்தை பாருங்கள்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.
ஓகே, அவரின் பிறந்த தினத்தை மறந்துடாமல் கொண்டாடவும். வெளியில் இருக்கும் ஒளியை மட்டுமல்ல, உங்களுக்குள் இருக்கும் ஒளியையும் உணர்வீர்கள். உச்சியிலிருந்து உள்ளங்கால் மட்டும் உள்ள அத்தனை நரம்புகளின் அடைப்பும் உடனேயே ஈடுபடும். பயன்பெறவும். ஓகே, பாய். இன்னும் ஒரு வீடியோவை சந்திப்போம்.
பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே, நம சிவாயத்தை நான் மறவேனே, நம சிவாயத்தை நான் மறவேனே.